பொன்மாலை பொழுது, இது ஒரு பொன்மாலை பொழுது. வானமகள் நாணுகிறாள், வேறு உடை பூணுகிறாள். இது ஒரு பொன்மாலை பொழுது.
இப்போ எல்லாமே அறுவடை முடிஞ்சு பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஞ்ச மாதிரி தான் இருக்குது. இந்த தடவை பார்த்திங்கன்னா நாங்கள் பாப்பட்டில் தான் போட்டு எடுத்தோம். அடுத்த ரவுண்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் ஆகுங்க. நம்ம வந்து நாற்று விட்டு அதுக்கப்புறம் வந்து நடவு பண்ணி இதெல்லாம் பண்ணுறதுக்கு இன்னும் ரெண்டு மாதம் ஆகும். முதல்லலாம் வந்து அறுப்பு அறுக்கிறதுக்கு ஆள் இருக்கும். இப்போ எல்லாமே வந்து மிஷின் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ எல்லாமே வந்து மிஷினில் தான் அறுத்துருக்கோம். அங்கங்கே பண்டல் பண்டலாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பாருங்கள், குவியல் குவியலாக வந்து அறுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பண்டல் பண்டலாக அப்படியே சுருட்டி வச்சுருவோம். இதை பாருங்க, இது மேலே இருக்கு பாருங்க. கால்நடைகள் இந்த மாடு இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மாட்டு கொட்டைகளை வந்து கட்டுறோம் இல்லைங்களா, மாட்டு சாணம் அவங்களுடைய கோமியம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வாரி எடுத்து போட்டுருவோம். மீதி வந்து கொண்டாந்து இந்த மாதிரி பாருங்க வயலில் போட்டு வச்சுருவோம். இது வந்து நல்ல உரம்ங்க. இந்த மாதிரி வந்து இதை பாருங்க, நல்லா இதை தண்ணி பாசிட்டு உழுது விட்டுட்டோம்னா நல்ல ஒரு இயற்கையான ஆர்கானிக் வந்து நமக்கு அரிசி கிடைக்கும். எல்லாமே வந்து மாட்டு சாணம் கொண்டாந்து கொட்டி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாடுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் கொண்டாந்து இந்த மாதிரி வயல்லையே நம்ம கட்டி போட்டுருவோம். இந்த பாருங்கள், இந்த குட்டி வந்து எங்கேயாவது போயிட போகிறாருன்னு அவருக்கு மணியெல்லாம் கட்டி வச்சுருக்கோம். மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காரு பாருங்கள். இந்த மாதிரி வந்து கால்நடைகள் வந்து மாட்டு சாணம் இதெல்லாம் இங்கேயே போடுது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து வயலுக்கு வந்து உரமாயிடுது. இங்கே பாருங்க, காலையில் கொண்டாந்து கட்டிட்டோம்னா இவங்க எல்லாம் இந்த வைக்கோல் மீதி இருக்கிறது எல்லாமே சாப்பிட்டுட்டு இங்கேயே மாட்டு சாணம் இதெல்லாம் போட்டு வைக்கிறாங்க. இது ஒரு நல்ல உரம். ஓடியே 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 பார்த்தீங்களா, இங்கே இருக்கிற வைக்கோல்ல இவங்க அப்படியே சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டுட்டு காலையில் கொண்டாந்து கட்டி வச்சோம்னா அதுக்கப்புறம் வந்து அதோட சாயங்காலம் கொண்டு போய் மாட்டு தொழுவத்தில் கட்டிடுவோம்.
மீதி இருக்கிறது இந்த மரத்தோடைய அந்த இலையெல்லாம் கொட்டுது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொண்டாந்து இந்த மாதிரி வந்து உரமாகவே கொட்டிடுவோம். இது பாருங்க இலை, இதெல்லாம் தழை சத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பாருங்க. அந்தி சாயும் நேரம் ஆகிப்போச்சு. இப்போ வந்து சாயங்காலம் டைம் ஆயிடுச்சு பாருங்கள், சூரியன் மறைகிற டைம் ஆகிப்போச்சு. இப்போ இவங்களை கொண்டு போய் நம்ம அந்த கொட்டகையில் கட்டிடுவோம். சங்குப்பூ பாருங்க, போகிற வழியிலே பார்க்கலாம் நம்ம. சங்குப்பூ எவ்வளோ பூத்துருக்கு பாருங்க, காலையில் பறிச்சிருக்கணும். இதை பாருங்க, இந்த மாதிரி வந்து வைக்கோல் பண்டல் மாதிரி அங்கங்கே கட்டி வச்சுருக்கோம் பாருங்க. இதெல்லாம் நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் ஸ்நாக்ஸ்லாம் பெருசாக ஒன்றும் எங்களுக்கு கிடையாது. இதை பாருங்கள், இது வந்து காய்ச்சிருக்குல்ல, இங்கு பழம் அப்படின்னு சொல்லுவோம். இதை பாருங்களேன், இது ஒன்று நசுக்கி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கை வந்து நமக்கு அப்படியே ப்ளூவாக இடம் பாருங்க, பார்த்தீங்களா? இது இங்கு பழம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இதை நாங்கள் சாப்பிடுவோங்க. இன்னும் கூட இருக்குது பாருங்கள், நான் காமிக்கிறேன். இது பெருசாகவே இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த இடத்துல பாருங்க, இந்த இங்கு பழம் பெருசாகவே இருக்குது பாருங்கள். இதை வந்து பாருங்கள், இது இப்படி நசுக்கணும்னா இங்கு கலர் ஆகுது பாருங்கள். இதை நாங்கள் சாப்பிடுவோம். சின்ன வயசில் வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது போகிற வழியில் ஸ்நாக்ஸ்னால் இதெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி பழங்கள் இது மாதிரி தான் சாப்பிட்டுட்டே போவோம்.
யாரெல்லாம் இங்கு பழம் சாப்பிட்ருக்கேன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நொச்சி செடி இது அங்கே இருக்குது. சாயங்காலம் டைம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் வந்து பூச்சிகள், இந்த பாம்புகள் இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய இருப்பிடத்தில் வர டைம் ஆயிடுச்சு. நம்ம இதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்க முடியாது. சூரியன் வந்து இன்னும் கொஞ்சம் மறைய போகிறாரு.
ஒரு சில மூலிகைகள்லாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ
இப்போ எல்லாமே வந்து அறுப்பறுத்து வயல் எல்லாமே காலியாக இருக்கு பாருங்க இப்படி. இதுக்கப்புறம் வந்து நம்ம நாற்று போட்டு அதுக்கப்புறம் வந்து தான் அடுத்த ரவுண்டு. இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்து தழை சத்து, மாட்டு சாணம் இதெல்லாம் போட்டு உரம் கொடுக்கணும் முதல்ல இந்த வயலுக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அரிசி, இந்த நெல் விதைக்கிறது அது எல்லாமே. நொச்சி பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க, அப்படியே வேலி ஓரத்துலேயே இருக்குது நொச்சி. கொசு விரட்டின்னு சொல்லுவோம்ல அது.
இது வந்து முடக்கற்தான், இது இருக்கு பாருங்க. அது இங்கு பழம் என் கையிலே ஒட்டி இருக்கு. முடக்கருத்தான் நம்ம சூப்பு இதெல்லாம் கூட வைக்கலாம். இதை பாருங்க, வேலி ஓரத்துலேயே இருக்கு பாருங்க. நம்ம மாத்திரை மருந்து அதெல்லாம் பெருசாக இங்கே ஒன்றும் எடுத்துக்கவே வேணாம். வயலில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி நடக்கும்போதே இந்த மாதிரி மூலிகையெல்லாம் நிறைய இருக்கும். துத்தி செடின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி இது ஜிம்கா பூன்னு கூட சொல்லுவோம். இதுக்கு பேர். மஞ்சள் கலர் பூ பூத்துருக்கு பாருங்கள். இதோட இலை வந்து ஹார்ட் ஷேப்பில் இதய வடிவில் இருக்குது பாருங்கள். இது வந்து மூலம் வியாதிக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது கூட்டு பண்ணி சாப்பிடுவாங்க. எங்கேயாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் பறித்து இதை வந்து சிறுபருப்போடு போட்டு கூட்டு பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லது. மூல வியாதிக்கு அவ்வளோ நல்லது இது. அப்படியே போகிற வழியில் பார்த்தா இந்த அம்மான் பச்சரிசி, இவங்கெல்லாம் மூலிகைக்கே ராணின்னு சொல்லுவாங்க. கீரை கடையும் போது சும்மா இது ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு ஆறு இலை போட்டு கடைஞ்சோம்னா அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி கொண்டாந்து இங்கே கொட்டிடுவோம். இதெல்லாம் கொண்டு போய் அதுக்கப்புறம் வயலில் போட்டுருவோம். வேலைக்கீரை பாருங்க, இதுதான் வந்து வெள்ளை வெள்ளையாக பூ வச்சிருக்குல்ல, இதுதான் வந்து வேலைக்கீரை. இதை பறிச்சுக்கலாம்.
இது எப்படி சமைக்கிறதுன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
இது வந்து நாயுருவி அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க, தெரியுதா? இது வந்து கீரையோடவே போட்டு நாங்கள் கலவங்கீரைன்னு சொல்லிட்டு கடைஞ்சிருவோம். இதுவுமே பறிச்சுக்கலாம்.
நாயுருவியோட வேர் எடுத்து பல்லு தேய்ப்பாங்க அப்போல்லாம் சித்தர்கள், அவ்வளோ உறுதி. அதுக்கும் இல்லாமல் உணவு பஞ்சம் இருந்தது பாருங்கள் அந்த காலத்துலலாம். ஒரு அரிசி அளவு எடுத்து அந்த நாக்கு கீழே வச்சா மூணு நாள் கூட நமக்கு பசிக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மூலிகை, ராஜ மூலிகைன்னு சொல்லலாம். இன்னும் ரெண்டு மாதத்தில் பார்த்திங்கன்னா நம்ம நாற்று விட்டு நடவு செய்ய போகிறோம். யாருக்கெல்லாம் வந்து நடவு செய்ய பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உணவு சமைச்சு கொடுக்கும்போது எந்த மாதிரி உணவுகள் வந்து அவங்களுக்கு சமைச்சு கொடுத்தா உங்களுக்கு ஆசையாக இருக்குதுன்னு சொல்லுங்கள். அதுவுமே நம்ம வீடியோவில் காமிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.